Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo வை பார்த்திருப்பீங்க. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல வேற எதுவுமே கிடையாதுங்க. இந்த Bigg Boss வீட்டுல ஒவ்வொரு சூழல்ல ஒவ்வொரு போட்டியாளர்கள் உடஞ்சு அழுதுருப்பாங்க. அந்த சீனை தான் போட்டு காட்டுறானுங்க. இதெல்லாம் பார்த்த உடனே மாயா வந்து ஜோவிகாவையும் பூர்ணிமாவையும் கட்டி பிடிச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. போதுண்டா உங்க நடிப்பு, வெளியே போய் வச்சுக்கங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இவங்களுக்கெல்லாம் ஃபீலிங்ஸ் இருக்குதா? மத்தவங்களோட ஃபீலிங்ஸ்ல விளையாடுறது தான் இவங்களோட வேலையே. அடுத்தவங்களை அள வச்சு அடுத்தவங்களை காயப்படுத்தி அவங்க வருத்தத்துல இருக்கும்போது அதை பார்த்து ஆனந்தப்படுற ஒரு கேவலமான பிணந்தின்னி கழுகுகள் மாதிரி தான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள புள்ளி கேங் இருந்தாங்க. இன்னைக்கு என்னமோ இவங்க நல்லவங்க மாதிரியும் மத்தவங்க எல்லாருமே இவங்களை டார்கெட் பண்ண மாதிரியும் சீனா போடுறதெல்லாம் பார்க்கும்போது செம காண்டாகுது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரியே நேற்றுக்கான எபிசோட்ல விசித்ரா பண்ண கேவலமான வேலைகள் எல்லாமே நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா ராத்திரி கூட அர்ச்சனாவை விடாம விசித்ரா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அர்ச்சனா வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விசித்ரா வந்து நீ ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுத, அதெல்லாம் பார்த்தேன் அப்படின்னு பேசும்போது என்னடா திடீர்னு அர்ச்சனாவுக்கு சப்போர்ட் பண்றாங்களா அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது வாய்ப்பு இல்ல, நான் அர்ச்சனாவை குத்துறதுக்கு தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி, அர்ச்சனா நீ எல்லாருமே வந்து உன்கிட்ட பேசணும்னு நினைக்கிற, அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருக்காங்க, இந்த வீட்டுக்குள்ள என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்காங்க, அதனால உன் மேல அவங்க செம கான்ல இருக்கிறாங்க, நீ எல்லாம் இதெல்லாம் எதிர்பார்க்கவே கூடாது, அவங்களா வந்து உன்கிட்ட பேசுவாங்க அப்படின்லாம் நீ எல்லாம் எதிர்பார்க்கவே கூடாது, நீ தான் போய் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விசித்ரா நீயும் வெளியே போய் பார்த்திருப்பல்ல, வெளியே என்ன நடந்துச்சு? அர்ச்சனாவை தான் இதுவரையா இன்னைக்கு வரைக்கும் கடைசி நாள் வரைக்கும் எல்லாருமே டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதுல எதுக்காக அர்ச்சனா வந்து மத்தவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? அதுக்கான அவசியமே கிடையாது. இவங்களான உண்மையான முகத்திரைய கிழிச்சு எறிஞ்சது அப்படின்னா அது அர்ச்சனா தான். இவங்க வந்து குரூப்பா சேர்ந்துட்டு கேம் விளையாடுறாங்க, ஒவ்வொருத்தவங்களா டார்கெட் பண்ணி எவிட் பண்றாங்க, மண்டையை கழுவி அடிமையா கையில வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள நடக்கிற உண்மைகளை போட்டு உடைச்சது அர்ச்சனா. அப்படி இருக்கும்போது எதுக்காக அர்ச்சனா மன்னிப்பு கேட்கணும்? அதாவது விசித்ராவை பொறுத்தளவுல பொறாமையோட மொத்த உருவமா இருக்காங்க அப்படின்னு சொல்லாங்க. அவங்கள பொறுத்தளவுல அவங்க தான் எல்லாரையுமே டாமினேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அர்ச்சனா வந்ததுக்கு அப்புறமா அர்ச்சனா கிட்ட விசித்ராவோட வேலை செல்லுபடி ஆகல, அதுதான் விசித்ராவோட பொறாமைக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அர்ச்சனாவுக்கு இவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்களா, என்னடா இதை விட நான் செம்மையா பண்ணனடா, எனக்கு எதுக்குடா ஆதரவு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி பொறாமையில பொங்குற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஆமாங்க, இவங்க கிட்ட அழுது புலம்புனாங்களாம். அக்ஷயாவா இருக்கட்டும், இல்லைன்னா வினுஷாவா இருக்கட்டும், பூர்ணிமாவா இருக்கட்டும், எல்லாருமே கதறி அழுதாங்களாம். வெளியே அவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கான், எல்லாருக்குமே அவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அதெல்லாம் அவங்கவங்க பண்ண விஷயம் தானப்பா, இதுக்கும் அர்ச்சனாவுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன விசித்ரா பேசணும் அப்படிங்கிறதுக்காகவும் அர்ச்சனாவை டவுன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் இவ்வளவு கேவலமா கீழ்த்தரமா இறங்கிட்டீங்களே அப்படின்னு நினைக்கும் போது படு கேவலமா இருந்துச்சு விசித்ராவை பார்க்கும்போது அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இப்போதைக்கு லைவ் ஸ்ட்ரீமை பொறுத்தளவுல குரூமிங் செக்ஷன் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மணியை தவிர மீதி நாலு பேருமே குரூமிங்க்கு போயிருக்காங்க. அதாவது நாளைக்கு ஃபைனல் ஸ்டேஜ்ல நிக்கிறதுக்காக எல்லாருமே அழகா ரெடியாக போயிருக்காங்க. ஆனா மணி எதுக்காக கூப்பிடல அப்படிங்கிறது தெரியல, மணியும் போவாரா இருக்கும். அதே நேரத்துல இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல டபுள் Eviction இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஓட்டிங் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா விஷ்ணு, மாயா இந்த ரெண்டு பேரும் தான் வெளியேற்றப்படணும். அதே நேரத்துல இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல என்ன பண்ண போறானுங்க அப்படிங்கறது தெரியலங்க. ஆனா இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனா அப்படிங்கிறது மட்டும் உறுதியாயிருச்சு. அத நேத்தைக்கான எபிசோட்லயே பல ஹிண்டுகளா கொடுத்திருந்தானுங்க. ஆமாங்க, மாயாவும் பூர்ணிமாவும் பேசும்போது இந்த சீசனோட டைட்டில் வின்னர் நேர்மையான ஹீரோவா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசி இருப்பாங்க. அந்த நேரத்துல அர்ச்சனா மைக்ல இருக்கிற அர்ச்சனா அப்படிங்கிற பேரை சூம் பண்ணி காட்டியிருப்பாங்க. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா போன சீசன்ல எல்லாருக்குமே ஏவி போட்டு காட்டப்பட்டுச்சு. ரன்னர் அப்பா வந்த விக்ரமுக்கு கடைசியாவும் டைட்டில் வின்னரா வந்த அசீமுக்கு கடைசிக்கு முந்தினதாவும் படம் அமைஞ்சு. இதன் அடிப்படையில பார்க்கும்போது இந்த சீசனோட title winner Archana, runner up Mani அப்படிங்கறத ஹிண்ட் கொடுத்திருக்கானுங்க. அதை உண்மையா நடத்தினா நல்லா இருக்கும். அதுதான் ஓட்டிங்லயும் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா மாயாஹாசனோட மாமா சேனலை பொறுத்தளவுல என்ன பண்ண போறானுங்க அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல அர்ச்சனா டைட்டில் வின்னராகவும் மணி ரன்னர் அப்பாவும் வந்தா உங்களோட மனநிலை என்னவா இருக்கும் அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.